இந்த காலை நேரத்தில் உங்களுடன் சில கருத்துக்களை பகிர போகிறோம். அதுக்கு இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றியை சொல்லிட்டு தொடங்குவோம். இன்றைய பதிவில் விரதங்களும் விரதங்களால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகளும். ஆமாங்க, விரதம்ங்கிற ஒரு பழக்கம் இன்னைக்கு நம்மக்கிட்ட இல்லாமலே போயிடுச்சுங்க. ஒரு பாமரர் என்னை போன்ற விவசாயிகளுக்கு கூட தெரியுதுங்க, ஒரு பயிர் செய்யணும்னா ஒரு மரக்கண்டை வச்சு விட்டுட்டு வந்துட்டு அப்படியே இருந்துட மாட்டோம். ஒரு 5 நாள் 10 நாள் கழித்து போய் பார்ப்போம். அதை சுற்றி களைகள் முளைச்சிருக்கும். அந்த களைகளை களைஞ்சி விட்டாதானுங்க அந்த அந்த பயிரானது நல்ல காற்றோட்டமாக நல்லா வளரும் அப்படிங்கிறது என்னை போன்ற படிக்காத பாமர விவசாயிக்கு கூட தெரிஞ்சிருக்கிற இந்த நேரத்தில் கல்வி அறிவும் விழிப்புணர்வும் நிறைய வந்திருக்குது. ஆனால் நம்ம உடலை குறித்த அறிவு தான் நம்மக்கிட்ட குறைவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தானுங்க இந்த பதிவு. விரத காலங்கள், வாரத்தில் 7 நாள் விரதங்க. நம்ம முன்னோர்கள் சோமவார் விரதம், மங்களவார விரதம், புதுவார் விரதம், சனிவார் விரதம், ஆதிவார் விரதம்னு ஏதேனும் ஒரு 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 நாளை ஒதுக்கி இறைவனுடைய பெயரை சொல்லி அந்த நாளில் விரதம் இருந்துட்டு வந்தாங்க. ஏன் அந்த விரதம் இருந்துட்டு வந்தாங்க? எதுக்காக அந்த விரதம் இருக்கணும்? விரதம் அப்படிங்கிறது நம்ம உடலை நம்மளே தூய்மைப்படுத்திகளுக்கான அந்த வழிமுறைகள்ங்க. எப்படி விரதம் இருக்கிறனால தூய்மையாகும்? ஆமாங்க, நீங்கள் ஒரு நாள் முழுவதும் உணவு உட்கொள்ளாம தண்ணீரை மட்டுமே குடிச்சிட்டு வாங்க, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எனர்ஜி அதிகமாகும். எப்படி அதிகமாகும்? நாம் நினைக்கிறோம் உணவு உட்கொள்றதுனால தான் நமக்கு எனர்ஜி கிடைக்குதுன்னு நினைக்கிறோம். இல்லைங்க, உணவு உட்கொள்றதுனால நிறைய கலோரியான எனர்ஜி அதில் லாஸ் ஆகுதே ஒழிய நமக்கு எனர்ஜி எல்லாம் அதில் கிடைக்கலைங்க. அப்போது நம்ம சும்மா இருந்தால் எப்படி நமக்கான சக்திகள் கிடைக்கும்? ஆமாங்க, இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடிய நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்புலேருந்து நமக்கு போதுமான சக்திகள் கிடைச்சிக்கிட்டு தாங்க இருக்குது. அதில் குறிப்பாக 2 விஷயத்தை மட்டும் நம்ம நேரடியாக எடுத்துக்கிறோம். ஒன்று தண்ணியை எடுத்துக்கிறோம், இன்னொன்று வந்து சுவாசத்தை எடுத்துக்கிறோம். இந்த சுவாசமும் தண்ணீரும் மட்டுமே மிகப்பெரிய ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்க போகிறது தானுங்க இந்த விரத நேரம். இந்த விரத நேரத்தில் உணவு உட்கொள்ளாமல் நல்ல எச்சிலை மட்டும் முழுங்கிட்டு அல்லது தேவையான தண்ணியை மட்டும் கொஞ்சம் சிப் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா அந்த நாள் முழுவதும் நம்முடைய கிட்னியினுடைய செயல்பாடு நம்ம எல்லா உறுப்புகளின் கூடயும் அவங்க போய் பேசுவாங்க. ஆமாங்க, கிட்னி தாங்க இயற்கையிலேயே நமக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட்டுங்க. இறைவன் படைப்புல கிட்னி தானுங்க நம்மளுடைய முதல் மருத்துவர். இந்த மருத்துவரானவர் எப்பெல்லாம் ஓய்வில் இருப்பார்னு கேட்டால், நீங்கள் எப்பெல்லாம் உணவு உட்கொள்ளாமல் இருக்கீங்களோ அப்பெல்லாம் அந்த மருத்துவர் ஆக்டிவேட்டாக இருப்பார். ஆக்டிவேட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லா உறுப்புகள் கூடயும் போய் பேசுவார். ஏன் நீ பலவீனமாக இருக்க, தட்டி எழுப்புவார். அதுதானுங்க அந்த கிட்னியினுடைய செயல்பாடு. அப்போ கிட்னிக்கு ஓய்வு வேணும்னா நம்ம எப்போ சாப்பிடாமலும் தண்ணி குடிக்காமலும் இருக்கோமோ அப்போதாங்க அவங்க வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆமாங்க, அதனால் விரதம் இருக்கணுங்க.
குறிப்பாக நோய்வாய்ப்பட்டவங்க அவசியம் இருக்கணுங்க. மாத்திரை மருந்து சாப்பிட்றதா இருந்தால் கூட அந்த நாளில் மாத்திரை மருந்துகளை எடுக்காம நாம் விரதம் இருக்கலாமுங்க. விரதம் இருக்கிறது மூலமாக இயற்கையில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்திகள் நம்மக்கிட்ட வந்து அன்னைக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கலாங்க. ஆமாங்க, சிலர் சொல்லுவாங்க, நான் விரதம் இன்னைக்கு இருந்ததுனால எனக்கு சோர்வாக இருக்குது, நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இல்லைங்க, அது மன ரீதியான விஷயங்கள்ங்க. ஒரு நாளில் நம்ம முன்னோர்கள் காலங்களில் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு கலப்பையை தோளில் போட்டு 2 மாட்டை பூட்டிட்டு உழவுக்கு போவாங்க. மசங்குற நேரம் சாயந்தரம் 6 மணிக்கு தாங்க வீட்டுக்கு வருவாங்க. அவங்கள அந்த நேரத்தில் கிணற்று பாசானம் இல்லை, எங்கேயாவது ஆறு குளம் இருந்தால் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா நீராகாரம் கொண்டு போயிருக்காங்க. அவங்கனால இவ்வளவு எனர்ஜியாக வேலை செஞ்சு முடிஞ்சிருக்குன்னா, அவங்க எப்படி அவ்வளோ எனர்ஜியாக வேலை செஞ்சாங்கன்னா, அந்த விரதங்கள் மூலமாக தான் தன்னுடைய உடம்பை தூய்மைப்படுத்தி வருத்தி எடுத்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறாங்க. ஆமாங்க, வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருப்போம்ங்க, ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக போனோம்னா மாதத்தில் ஒரு நாள் விரதம்ங்க. ஆமாங்க, மாதத்தில் ஒரு நாள் என்ன விரதம் இருக்கலாம்? சிலர் கிருத்திகை விரதம் இருப்பாங்க, சிலர் சஷ்டி விரதம் இருப்பாங்க, சிலர் சதுர்த்தி விரதம் இருப்பாங்க. குறிப்பாக அமாவாசை விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அமாவாசை நாளில் புவியீர்ப்பு விசை குறைந்து பூமி கடல் நீர் கூட கொந்தளிக்குது அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அப்படி நேரத்தில் நமக்கு மட்டும் எப்படிங்க சாப்பிட்றது ஜீரணமாயிரும்? அதனால அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து மாலை நேரங்களில் போதுமான லைட் ஃபுட்டு, ஒரு பால் பழம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னாலும் கூட அந்த நாளில் நமக்கு உணவும் போதுமானது, எனர்ஜியும் கிடைக்குங்க. அப்போ வாரத்தில் ஒரு நாள் விரதம்ங்க, மாதத்தில் ஒரு நாள் விரதமுங்க. அதுக்கு அடுத்த மாதிரி குவார்டர்லி 3 மாதத்திற்கு ஒரு முறை தண்ணீர் விரதம் இருக்கலாமுங்க. அது என்னங்க தண்ணி விரதம்? ஆமாங்க, வெறும் பச்சை தண்ணியை மட்டும் நாம் குடிச்சுக்கிட்டு 32 மணி நேரம் அந்த அந்த நீர் ஆகாரத்தை மட்டும் நாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா, பழங்கள் கூட வேண்டாங்க, சுத்தமான பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய குடிநீரை நீங்கள் எடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்கள் உடம்பு அவ்வளவு சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்குங்க. ஆமாங்க, யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கோமோ, யாரெல்லாம் சர்க்கரை ப்ரெஷருக்கு, ஆஸ்துமாவுக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோமோ, நாம் எல்லாமே இந்த விரதத்தை கடைபிடிச்சோம்னா கட்டாயம் ஆரோக்கியம் உண்டுங்க. இது நான் சொல்லலைங்க, காலம் காலமாக கடைபிடித்துட்டு வந்த முன்னோர்களுடைய அறிவியல் முறை நாளடைவில் நம்ம கிட்ட விட்டு போச்சுங்க. குறிப்பாக இன்னைக்கு நம்ம 3 நேரம் சாப்பிட்றத 4 நேரம் கூட சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்? அந்த இடைப்பட்ட நேரத்தில் வடையும் டீயை கூட நம்ம சாப்பிட்டு உடம்ப குப்பையாக தான் மாற்றிட்டு வர்றோம். அதனால தயவு செய்து உங்களுக்கு ஆரோக்கியம் வேணும்னா இந்த மாதிரி விரதம் இருந்துட்டு வாங்க. உங்களுக்கு கிடைச்ச ஆரோக்கியத்தை இந்த பதிவினுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. உங்களுக்கு கிடைச்ச ஆரோக்கியம் மற்றவங்களுக்கும் கிடைக்கணும்னா இதை பகிர்ந்து உதவுங்க. இந்த நல்ல வாய்ப்பை இறைவன் கொடுத்தமைக்கு நன்றிங்க.